வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சோனியில் ஒரு K L V twenty four P four one two B. ஆக்சுவலாக இது வந்து டல் டிஸ்பிளே இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா உள்ள பேக் லைட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன ஸ்மால் ஸ்ட்ரிப் மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக அந்த பேக் லைட் வந்து பெருசு பெருசாக நம்ம ஆல்ரெடி கழட்டி நிறையா காமிச்சிருப்போம் வீடியோஸில். இந்த மாதிரி சோனியில் வந்து சில மாடல் இதில் வந்து அந்த எட்ஜ் எல்இடின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி எல்இடிஸ் இருக்கும். அந்த தான் இதில் வந்து நியூவாக சேஞ்ச் பண்ணி கீழே பாட்டம் அண்ட் டாப் ரெண்டுலேயுமே இதில் இருந்திருக்கு, சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது சேஞ்ச் பண்ண பின்னாடி எப்படி வீடியோ இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் இது நம்ம முன்னுக்கு நம்ம வீடியோஸ் பா எடுக்கலை, அப்படி இருந்தாலும் ரெடி பண்ண பின்னாடி என்ன மாதிரி இருக்குன்ற பார்த்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு உங்கள் சோனி, சாம்சங் இந்த மாதிரி பேக் லைட் இஷ்யூவாக இருக்கட்டும், ஸ்க்ரீன் இஷ்யூவாக இருக்கட்டும், இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்னாலும் தாராளமாக நம்மளோட VELS TV கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட கான்டாக்ட் நம்பர்ஸு கூடவே கொடுத்துருக்கோம். எந்த சர்வீஸ்னாலும் தாராளமாக நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இன்க்ளூடிங் ஸ்க்ரீனில் வர line problem, dot problems, plus ஸ்க்ரீனில் டெட் ஆகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கியூஎல்இடி, ஓஎல்இடி இந்த மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள மாடல்ஸும் எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம சர்வீஸ் சென்டர் மதுரையில் பழங்கானத்தில் இருக்குது. இந்த ரெடி பண்ண பின்னாடி இதோட டிஸ்பிளே ஒன்ஸை பாருங்கள். ரெடி பண்ணியாச்சு. சோனியில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ஸு சும்மா ஆன் பண்ண ஒரு சில மாடல்ஸ் அடாப்டர் கொடுத்துருப்பாங்க. இதில் டைரக்ட் பவர் சப்ளைனா டைரக்ட் பவர்ஸ் கொடுக்குறோம். ஜஸ்ட் இப்போ ரெடி பண்ண பின்னாடி கண்டிஷன்ஸ் வந்து உங்களோட டிவிலையும் சோனி, சாம்சங், எல்ஜி இந்த மாதிரி என்ன பிராண்ட்னாலும் சரி, சப்போஸ் எந்த இஷ்யூஸ்னாலும் தாராளமாக சொல்லுங்கள். கண்டிப்பாக சர்வீஸ் சப்போர்ட் பக்காவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய எல்இடி டிவிஸு நம்ம ஐ ப்ளஸோட ஆத்தரைஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் மதுரை மதுரையில் இருக்க எல்லா ஐ ப்ளஸ் டிவியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்இடி பாண்டிங் மிஷின் கண்டிப்பாக மதுரையில் நம்ம லேட்டஸ்ட்டாக வந்திருக்க ஹையர் அண்ட் பாண்டிங் மிஷின் வச்சுருக்கோம். உங்களுக்கான ஸ்க்ரீனில் எந்த இஷ்யூஸு, ஸ்க்ரீன் சம்மந்தமான எந்த இஷ்யூஸ்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் லேட்டஸ்ட்டாக வர இந்த கியூஎல்இடி பற்றி எம்ஐஎல்இடாக வந்து லேட்டஸ்ட்டாக வந்தால் சும்மா ரொம்ப ஸ்லிம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்லிம்னா சும்மா டிவியில் காமிக்கிற மாதிரிலாம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இவ்வளோ தான் டோட்டலோட திக்னஸ்ஸே இவ்வளோ தான். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸ் ரெடி பண்ணுறோம். எல்இடி டிவி சம்மந்தமான எந்த சர்வீஸ்னாலும் சரி தாராளமாக contact, software update, mother board change பண்ணுறது, ஸ்பீக்கர்ஸ், இந்த மாதிரி எவ்ரி திங் எந்த இஷ்யூஸ்னாலும் தாராளமாக நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். கண்டிப்பாக நம்மளோட சர்வீஸ் வந்து மதுரையில் தான் இருக்குது. மதுரை மதுரையை சுற்றி உள்ள மக்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியூரில் இருக்கவங்க தாராளமாக எங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சேஃபாக ரெடி பண்ணி அனுப்பிச்சு கொடுக்கவும் தயாராக இருக்கோம். Thanks for வாட்சிங். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய வீடியோஸ் நம்ம சர்வீஸ் பண்ணுற வீடியோஸ் தொடர்ந்து வரும். சர்வீஸில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தாராளமாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.